லதா மங்கேஷ்கரின் கடைசி வார்த்தைகள் என்று பரவும் தகவல் உண்மையா? லதா மங்கேஷ்கரின் கடைசி வார்த்தைகள் என்று கூறி சமூக வலைதளங்களில் பகிரப்படும் ஒரு தகவல் பற்றி ஆய்வு செய்தோம். குறித்த பதிவில், உலகின் மிக விலையுயர்ந்த பிராண்டட் கார் எனது கேரேஜில் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் நான் சக்கர நாற்காலியில் அமர்த்தப்பட்டேன். இது உலகில் உள்ள அனைத்து விதமான டிசைன்கள் மற்றும் வண்ணங்கள், விலையுயர்ந்த ஆடைகள், விலையுயர்ந்த காலணிகள், விலையுயர்ந்த அணிகலன்கள் அனைத்தும் என் வீட்டில் உள்ளன. இது போன்ற சில தகவல்களே இவை. அதில் லதா மங்கேஷ்கர் தனக்கு தலைமுடியில்லை என தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. வழக்கமாக புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களுக்கு கிமோதெரபி தருவதற்காக மொட்டையடித்துக் கொள்ளும்படி மருத்துவர்கள் பரிந்துரைப்பது வழக்கம். லதா மங்கேஷ்கர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் நியூமோனியா மற்றும் கொரோனா தொற்று காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு தொடர் சிகிச்சை பெற்று வந்த லதா மங்கேஷ்கர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதியன்று உயிரிழந்தார். ஆகவே இறுதி காலம் வரை லதா மங்கேஷ்கர் தலைமுடியுடனே காணப்பட்டார். மொட்டை தலையாகவோ அல்லது அவருக்கு புற்றுநோய் என்றோ எந்த செய்தியிலும் குறிப்பிடப்படவில்லை. அவரது மரணத்திற்கு மல்டிபிள் ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் சிண்ட்ரோம் மட்டுமே காரணம் என்றுதான் மருத்துவர்கள் தரப்பில் கூறப்பட்டது. நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட ஃபேஸ்புக் பதிவில் உள்ள கருத்துக்களை கூறியது யார் என்று மீண்டும் தகவல் தேடினோம். அப்போது இது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு புற்றுநோய் பாதிப்பால் உயிரிழந்த டொமினிக்கன் ரிபப்ளிக் நாட்டை சேர்ந்த ஒரு ஃபேஷன் மாடல் அழகியின் விவரம் கிடைத்தது. அவர்தான் இறக்கும் முன்பாக வீடியோ ஒன்றை சமூக வலைதளங்களில் பதித்திருந்தார். அதில் தற்போது லதா மங்கேஷ்கரின் கடைசி வார்த்தைகள் என பகிரப்படும் விடயங்கள் உள்ளடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் குறித்த மாடல் அழகி பேசிய கருத்துக்களை மேற்கோள் காட்டி லதா மங்கேஷ்கர் இவ்வாறு பேசியதாக குறிப்பிட்டு வதந்தி பரப்பியுள்ளனர் என்று சந்தேகமின்றி உறுதி செய்யப்படுகின்றது.